திருவள்ளூர்மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மிதிவண்டி போட்டியை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சா.மு. நாசர் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
முடிங்க.
நல்லா ஓட்டி இதுல ஜெயிங்க. உங்க பரிசுகள்லாம் இருக்கு. நல்ல இந்த காலை பொழுத நல்ல ஒரு நல்ல சூப்பரான ஒரு டைம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சைக்கிள் பண்ணுங்க. Wish you all the best.
போட்டிருப்பாங்க. நீ எத்தனை நாலாயிரம் எவ்வளவு பேர் இருக்கு அந்த பார்ட்டிசிபேட் ஐம்பது பேருன்னா அப்ப ஐம்பது பேர்ல உங்களுக்கு ஐம்பது பேருக்கு டோக்கன் கொடுத்துருவாங்க. ப்ளூ கலருக்கு ப்ளூ கலர் ஃபிளாக் அங்க இப்ப அங்க வச்சிருப்பாங்க. அங்க ப்ளூ அண்டர் செவன்டீன் பாய்ஸ்க்கு அண்டர் பிப்டீன் பாய்ஸ்க்கு கிரீன் கலர் ப்ளூ கலர் அங்க இருப்பாங்க. அதே போல வாட்டர் பாயிண்ட் இருக்கும், நீங்க தண்ணி பயன்படுத்திக்கலாம். உங்களால முடியல அப்படின்னு சொன்னா ஓரம் ஒதுக்கிடுங்க. எல்லா இடத்துலயும் உங்களுக்கு வாலண்டியர்ஸ் இருப்பாங்க. ஃபயர்
அவர்கள் கொடியசைத்து போட்டியை துவக்கி வைப்பார்கள்.
Ready sir. சிறப்பாக போட்டியினை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கி
பார்த்து போங்க, பார்த்து போங்க.
ஸ்லோவா போங்க.
ஏன் அப்படியே ஸ்டாப் பண்ணிங்க? அடுத்து அண்டர் தேர்ட்டீன்.
பயணி தள்ளியா பயணி.